Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 39 சைஸ் ப்ளவுஸ் தான் வந்துட்டு நம்ம லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 40 சைஸ் வந்துட்டு பிளவுஸ் கட்டிங் வந்து போடுன்னு சொல்லியிருக்காங்க, நான் அதுவும் போடுறேன். இப்போ வந்துட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ லென்த்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் மிஷினில் வச்சு கட் பண்ணுறதால எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கிறதால நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இருக்கிற லைனிங் துணியை வந்துட்டு ரெண்டாக வந்து மடித்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு 1 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து லைனிங் ப்ளவுஸுன்றதால 1 இன்ச்சு இல்லை ½ இன்ச்சு விட்டாலே போதுமானது. நம்ம சாதா ப்ளவுஸ் வந்தால் 2 இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணுவோம். இப்போ அதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து ரெடி அளவு நான் வந்து எடுத்தது. அவங்க ப்ளவுஸோட உயரம் வந்துட்டு 14. அந்த 14க்கு அப்படியே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ½ இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து அந்த எக்ஸ்ட்ரா எதுக்காகனா நம்ம வந்துட்டு ஷோல்டர் பிடிப்போம்ல அதுக்காக. இப்போ வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பின்பக்கம் வந்துட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கழுத்துக்கு வந்துட்டு 2.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் வந்துட்டு 3 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ஆம்கோல் வந்துட்டு 6.5. இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த ஆம்கோல் சைஸ் வந்து மாறும் சில பேருக்கு வந்துட்டு. இப்போ பின்பக்கம் கழுத்து உயரம் வந்துட்டு லென்த் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு 10 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு ரவுண்ட் நெக் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் ப்ராடாக வேணும்னா நீங்கள் வெளியே பக்கமாக ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு இந்த மாதிரி வந்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. அப்போ வந்துட்டு ப்ராடாக தெரியும். இப்போ இந்த ஆம்கோல் ஷேப் வரைகிறதுக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு மார்பு சுற்றளவு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு 39. அந்த 39ல் 2 இன்ச்சு வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து 41 வருது. அந்த 41 இன்ச்சு வந்துட்டு 4ஆக வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டேப் வச்சு நீங்கள் அப்படியே வந்துட்டு வச்சு பார்த்துக்கோங்க. 10.25 வருது. அந்த 10.25க்கு அப்படியே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இடுப்பு சுற்றளவு வந்துட்டு 36. அந்த 36 வந்துட்டு 4ஆக வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்துட்டு 9 இன்ச்சு வருது. அந்த 9 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ 1 இன்ச்சு அங்கே வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த 1 இன்ச்சு எதுக்காகனா நம்ம பின்பக்கம் வந்து டாட் பிடிப்போம்ல, அதுக்காக. இப்போ இதை வந்து ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்கேல் அளவுக்கே நான் வந்துட்டு தையலுக்கு வந்து விடுறேன். உங்கள் இஷ்டம் தான் வந்துட்டு நீங்கள் 2 இன்ச்சு அளவுக்கோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து அவ்வளோ வந்து விட்டுக்கலாம். தையலுக்கு வந்துட்டு உள்ள துணி ரொம்பவும் விட்டிங்கன்னா போகிறதுக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்கும். அதனால் ஒரு அளவோடு விட்டுக்கோங்க. இப்போ இந்த துணியை வந்துட்டு அப்படியே ரெண்டாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு 4ஆக வந்துடும். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு பின்பக்கமும் கட் பண்ணக்குள்ளே பின்பக்கமும் துணி ரெடியாகும், முன்பக்கமும் ரெடியாகும். அந்த மாதிரி நான் வந்து பின்பக்கம் வந்துட்டு உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறதால தான் அந்த ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் மார்க் பண்ணி காமிச்சேன். இப்போ நம்ம வந்துட்டு ஆம்கோல் அளவு வந்துட்டு 6.5 எடுத்துடலாம். அந்த 6.5 இன்ச்சு அளவுக்கு வந்துட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இடுப்பு சுற்றளவுல அதில் வந்துட்டு காமிக்க முடியாதுல்ல, அதனால தான் நான் பின்பக்கம் வந்துட்டு உங்களுக்கு அளவு எடுத்து காமிச்சிட்டு அதுக்கப்புறமா முன்பக்கம் வந்துட்டு அளவு எடுக்கிறேன். இந்த மாதிரி வச்சு அளந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா கூட நம்மளுக்கு வந்துட்டு கை வந்து சுருக்கம் வரும், ஒரு மாதிரி தூக்கிட்டு தெரியும். அதனால் வந்துட்டு கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. முன்பக்கம் கழுத்து உயரம் வந்துட்டு 7.5 இன்ச்சு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ வச்சுக்கோங்க. இப்போ இதையும் வந்துட்டு ஒரு ரவுண்ட் நெக் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு அங்கே பின்பக்கம் வந்துட்டு 10.25 வச்சோம். முன்பக்கம் வந்துட்டு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 10.5 வைக்கணும். ஏன்னா முன்பக்கம் வந்துட்டு அளவு வந்து கொஞ்சம் மாறும். இப்போ ஆம்கோல் ஷேப் வரைகிறதுக்கு 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். 1.25 இன்ச்சே போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு வச்சிங்கன்னா பின்பக்கம் கழுத்து ஒரு மாதிரி சுருக்கம் வரும் ஆம்கோல் கிட்ட. அதனால் வந்துட்டு 1.25 வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து குடஞ்சி வரைவோம்ல, ஒரு 1/2 இன்ச்சு கிட்ட வந்துட்டு குடஞ்சி வந்து வரைஞ்சி எடுத்தாச்சு. மேலே வந்து ஷோல்ட்ரு வந்து நம்ம 1/2 இன்ச்சு பிடிப்போம்ல, அதை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பட்டியோட உயரம் எடுத்துக்கோங்க. முன்பக்கம் உயரம் 13.5 எடுத்திருக்கேன். அந்த 13.5க்கு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு உக் பக்கங்கிட்டையும் 1.5 இன்ச்சையும் சைடில் வந்துட்டு 1.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ முன்பக்கமும் வந்து ரெடி ஆகிடுச்சு. முன்பக்கம் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் வந்திருக்குன்னா, நம்ம வந்துட்டு பின்பக்கம் வந்து 10.25 வச்ச மார்பு சுற்றளவு, முன்பக்கம் வந்துட்டு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கவனமாக கீழே அடியில் இருக்கிற துணியும் கட் பண்ணாமல் பார்த்து வந்து கவனமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம குடஞ்சி வரைஞ்சிருக்கோம்ல, அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். முன்பக்கம் கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த சைடில் இருக்கிற துணி அப்புறமா வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிட்டு நீங்கள் பின்பக்கம் கழுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ப்ராடாக தெரியும். நீங்கள் தச்சிங்கன்னா நல்லா பார்க்க நல்லா அழகாக தெரியும்.
இப்போ முன்பக்கமும் பின்பக்கமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வச்சு அதே வந்துட்டு பட்டிக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வந்து நம்ம பட்டி கொடுப்போம்ல, அதுக்காக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் வந்து 5 இன்ச்சு இருக்குது. நான் வந்துட்டு எக்ஸ்ட்ராவே 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எதுக்குன்னா, நம்ம வந்துட்டு தையல் போட்டால் அந்த பட்டி வந்து தைக்கக்குள்ள நல்லா ஸ்டிப்பாக வந்துட்டு உக்காரும். அதுக்காக வந்துட்டு துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டியை வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. உள்ளே வந்துட்டு 1 இன்ச்சு அளவுக்கு நம்ம துணி விட்டு தைக்கக்குள்ளே நல்லா ஸ்டிப்பாக வந்துட்டு உட்கார நம்ம ப்ளவுஸ் வந்து போடக்குள்ள. இப்போ வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவோட லென்த் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்துட்டு அவ்வளோ வந்து வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு கையோட உயரம் வந்துட்டு 8 இன்ச்சுக்கு வைக்கிறேன். அந்த 8 இன்ச்சுலேருந்து 3 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் அவங்க உயரம் சுற்றளவு வந்துட்டு 9, அந்த 9 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். கீழே கை சுற்றளவு வந்துட்டு 6. இப்போ வந்துட்டு இந்த கையோட ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த குடஞ்சி வரைஞ்சோம்ல அதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு பின்பக்கம் எது முன்பக்கம் எதுன்னு உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை அப்படியே வச்சு நம்ம வந்துட்டு ப்ளவுஸ் துணி மேலே வச்சு கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்துட்டு 40 சைஸ் உள்ள ப்ளவுஸ் வந்துட்டு கட்டிங் வீடியோ வந்துட்டு போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.